பூக்களின் வாசமும் மென்மையும் போல பெற்றோரின் உறவும் பாசமும் நினைத்தாலே மணக்கும். மாதா பிதா குரு தெய்வம் என்ற வார்த்தைக்கிணங்க நமது சேனலின் பெயரும் தித்திக்கிறது. உங்கள் ஆன்மீக YouTube சேனலின் பெயரும் jaiganesh.பெற்றோரை நேசி என்ற சிறப்பு உடையதாகும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், பெற்றோரை நேசிப்போம்.
இடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம்ல இருந்து five kilometres four hundred feet outer ring ரோட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் நம்மளோட இடம். வணக்கம், வாழ்க வளத்துடன். எல்லாருக்கும் இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்ற ஆசை இருக்கும். அந்த ஆசையை நாங்க உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி பூர்த்தி பண்ணி தரோம். அதுக்கு Saravana homes ரொம்ப பேருதவியா இருக்கும். நம்ம இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தாம்பரம்ல இருந்து five kilometres four hundred feet outer ring ரோட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் நம்மளோட இடம் இருக்கு. வணக்கம், வாழ்க வளத்துடன். நம்ம இடம் பக்கத்துல வந்துட்டோம். வாங்க நம்ம இடத்த பார்க்க போகலாம். இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தாம்பரம்ல இருந்து five kilometres four hundred feet outer ring ரோட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் நம்மளோட இடம் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா மொத்தம் நாலு பிளாட் இருக்கு. நாலு பிளாட்டுமே பாத்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு. நம்ம இடத்துல பாத்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்ல வாட்டரா தான் இருக்கு. நூறுல இருந்து நூத்தம்பது அடியிலேயே நல்ல வாட்டர் நம்மளுக்கு கிடைக்குது. சால்ட் வாட்டர் கிடையாது. நம்மளோட நாலு பிளாட்டுமே நார்த் ஃபேசிங்ல தான் இருக்கு. நாலு பிளாட்டுமே வடக்கு பார்த்த மாதிரி தான் இருக்கு. நம்ம இடம் பக்கத்திலேயே குழந்தைங்களுக்கான பார்க் இருக்கு. குழந்தைங்க படிக்கிறதுக்கு ஸ்கூல் இருக்கு. பெரியவங்க படிக்க பெரிய பசங்க படிக்கிறதுக்குமே ஸ்கூல் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டலுமே நம்ம இடம் பக்கத்திலே இருக்கு. இங்க வந்து நைட்டு பன்னெண்டு மணி ஆனாலுமே உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி இருக்கு. அதுக்கு நீங்க பயப்படவே வேணாம். அது மட்டும் இல்லாம இங்க பக்கத்துல நிறைய ஹோட்டல்ஸுமே இருக்கு. நம்ம இடம் எப்படி வரணும்னு பாத்தீங்கன்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் ரோடு வழியா வந்து முடிச்சூர் ரோடு வழி, முடிச்சூர் ரோட்ல இருந்து அப்படியே வந்தீங்கன்னா four hundred feet outer ring road, அதுல இருந்து பக்கத்துலேயே தான் நம்மளோட சைட் இருக்கு. நம்ம சைட் இருக்கிறது அதிகமான வீடுங்களுக்கு நடுவுல தான் நம்மளோட சைட் இருக்கு. நம்ம Saravana homes மூலமா நம்மளோட சைட்டை பார்த்துருப்பீங்க. நம்மளோட சைட் உங்க எல்லாருக்குமே மனசார பிடிச்சிருக்கோன்னு நம்புறோம். தொடர்புக்கு Saravana homes eight double six seven five eight double two seven two. மீண்டும் அடுத்த சைட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.
வணக்கம். jaiganesh.பெற்றோரை நேசி YouTube Channel பார்த்தமைக்கு மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க. வணக்கம்.